என்றும் என் Murugan Thiruvadi சரணம். இது உங்கள் ஜோதிட நண்பன் சரவணகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, கோயிலுக்கு போகும்போதோ போயிட்டு வரும்போதோ விபத்துகள் ஏற்பட்டால் எதுவும் அபசகுணமா, இல்லை ஏதாவது பெரிய பிரச்சனைகள் வரப்போகிற நேரத்தை குறிக்குதா அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதற்கு பதிலாக தான் இந்த பதிவு. பொதுவாகவே கோயிலுக்கு போகும்போதோ போயிட்டு வரும்போதோ ஏதாவது சிறு விபத்துகள் நடந்தது, அதனால் சண்டை சச்சரவு விழுந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயந்தான். என்ன சார், ஒரு விபத்து நடக்கிறது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே இறைவன் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, நமக்கு வரப்போகிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஒரு சின்ன விஷயத்தில் முடிச்சிருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுனால போக உன்னை பார்க்க வரும்போது எனக்கு விபத்து நடந்துருச்சு அப்படின்னு அந்த சாமியை திட்டுவோம். இல்லை வரும் பார்த்துட்டு வந்தோம், இப்போ தான் உன்னை பார்த்துட்டு வந்தேன், எனக்கு விபத்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்டுறது வழக்கமாக இருக்கும். இயல்பாக எல்லாத்துடைய எண்ணம் அப்படி தான் போகும். இந்த கோயிலுக்கு வந்தனால தான் அப்படி ஆயிடுச்சோ, இந்த கோயில் நமக்கு ராசி இல்லாத கோயிலோ அப்படின்னு நினச்சிருக்கிறது உண்டு. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சில காரியங்கள் கடகடன்னு நடக்கும், அது நல்ல ராசியான கோயில். ஆனால் இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பயப்படுறோம். உண்மையிலேயே ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து நடக்கக்கூடிய நல்லதை விட ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து இல்லை கோயிலுக்கு போகும்போதோ நமக்கு வரக்கூடிய இந்த மாதிரி விபத்துகள் சின்ன பிரச்சனைகளால் நமக்கு மிகப்பெரிய நல்லது நடந்திருக்கு. அந்த இறைவன் நம்மளுக்கு மிகப்பெரிய அருளை கொடுத்துருக்கான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு வரப்போகிற மிகப்பெரிய ஏதோ ஒரு பிரச்சனையை இதன் மூலமாக தடுத்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு மருத்துவ ரீதியாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு நபருக்கு வந்து கர்மாவின்படி கத்தியால் குத்தி ஒரு ஆபத்து விளையணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஆனால் இறைவனுடைய கருணை இருக்குது. இறை அருள், இறை வழிபாட்டுனால அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு, ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்காக நடந்த விஷயம் அது. அப்போது அதில் என்ன ஆயிருக்கு, அதே கத்தி குத்தினா என்ன வலி இருக்குமோ அந்த வலி அவங்களுக்கு அனுபவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பெரிய கடுமையான வலி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சரியாகும், ஏன்னா சரியாக இருக்க வலிக்கும் இல்லையா. அப்போ அந்த விஷயங்களை அனுபவிச்சு அவங்க அதுலேருந்து வெளியே வந்திருக்காங்க. அப்போ இந்த விஷயம் நல்லதா கெட்டதா? மிகப்பெரிய விஷயத்த இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இவங்களை காப்பாற்றுறதுக்காக அந்த விஷயம் நடந்திருக்கு. அதுபோல் இறைவன் பெரிய ஒரு சோதனையை சின்ன விஷயமா நமக்கு நடத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு வீட்டிலேருந்து கிளம்புறோம் அப்படின்னா திடீர்னு ஒரு ஏதோ ஒரு நாயோ வேறு ஏதோ விஷயங்களோ வந்து அடிக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், அதை திட்டுவோம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இறை அருள், நம்ம குலதெய்வ அருள் என்ன செய்யும்னா, அந்த நாய் ரூபம் வந்து நமக்கு விழுக வேண்டிய அடியை அது வாங்கிட்டு நமக்கு ஒரு சின்ன காயந்தான் விழுந்திருக்கும், கீழே விழுந்து சின்ன சிராய்ப்புகள் வந்திருக்கும், பெரிய கண்டத்துலேருந்து நம்மளை காப்பாற்றிருக்கும். அதனால் உண்மையிலே இறையருள் நம்மளை காப்பாற்ற தான் செய்யுமோ தவிர கெடுதல்கள் எப்பையும் இறைவனுக்கு மக்களுக்கு செய்ய மாட்டார். மனிதர்கள் போல் நமக்கு ஒருத்தர் கெடுதல் செஞ்சாங்க திருப்ப நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இறையருள் இருக்காது. நம்ம ஏதோ கோயிலில் வழிபாட்டு தவறாக பண்ணிட்டோம், ஏதோ தடங்கல்கள் செஞ்சிட்டோம், ஒரு தப்பை செஞ்சிட்டோம், அதனால் இறைவன் நம்மளை தண்டிச்சிட்டான் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் எப்பவுமே தண்டிக்கக்கூடியவர் அல்ல. அதனால் இந்த விபத்துகள் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக யாருக்கும் கெடுதலை தராது. இறைவன் நம்மளை காப்பாற்றிருக்காருன்னு அர்த்தம். இந்த இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு மீண்டும் வாய்ப்பு கிடைக்குமோ அந்த கோயிலுக்கு போய் இறைவனை வழிபாடு பண்ணுங்கள். சகல விதமான பிரச்சனைகளும் முடிஞ்சு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வழி பிறக்கும். நல்ல வாழ்க்கையில் சிறப்பாக வரக்கூடிய காலங்கள் அமையும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக கெடுதல் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதையே நடக்கும். நன்றி. உங்கள் ஜோதி நண்பன் சரவணகுமார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்கள் நண்பர்கிட்ட பகிருங்க, தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி.